வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. T N P S C Group four exam July பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு எக்ஸாம் நடக்க போகுது. இந்த தேர்வுக்கு போகும்பொழுது மிக முக்கியமான மூன்று விஷயங்களை கொண்டு போகணும். தேர்வுக்கு என்ன கொண்டு செல்ல வேண்டியவை, இந்த மூன்று இருந்தால் போதும் தேர்வு கூடத்துக்கு உங்களை அனுமதி அளிப்பார்கள். என்னன்றதை பார்க்கலாம். அந்த மூன்று விஷயங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்டிமேஷன். அந்த எக்ஸாம் டேக்கு முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை இரவு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்குங்க, சாப்பிட்டுட்டு காலையில எழுந்துக்கோங்க. கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக எழுந்துக்கோங்க. இல்லை லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி எக்ஸாம் சென்டர் போகணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி டைம் அலாரம் வச்சு காலைல எழுந்துக்கோங்க. காலைல எழுந்துட்டு ரெஸ்ட் ரூம் போகிறது, குளிக்கிறது, யோகா பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாம் உங்கள் விருப்பம். அதுக்கேற்ற மாதிரி டைம் அலக அலோகேட் பண்ணிக்கிட்டு ப்ராப்பராக காலையில் எழுந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்ருங்க. சாப்பிடாம போகாதீங்க. மைல்டாக டிஃபன் இட்லி சாப்பிட்டுட்டு போகலாம். கெட் கெட் ரெடி, அதாவது நீங்கள் ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்களுடைய பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ், அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது, அல்லது மூதாதையர்கள் நம்ம த பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது, நமக்கு பிடிச்ச நண்பர்கள், தெரிஞ்ச ஆசிரியர்கள், குருமார்கள், அவங்கள்ட்டலாம் வாழ்த்துக்களை வாங்கிக்கிட்டு நீங்கள் எக்ஸாம் சென்டரை கரெக்டாக எட்டரைலேருந்து ஒன்பதுக்குள்ளே ரீச் பண்ணிடுங்க. லாஸ்ட் மினிட் ப்ரெஷரை வந்து அவாய்ட் பண்ணுங்க. எக்ஸாம் சென்டர் போனதுக்கு அப்புறம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுங்க. ப்ராப்பராக ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு போங்க. எக்ஸாம் நடக்கும்போது நடுவில் தண்ணி தேவைப்பட்டால் அவங்களே கொடுப்பாங்க, இல்லை ஹாலில் வச்சிருப்பாங்க, நாம போய் குடிச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மூணு தான் ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் எக்ஸாமுக்கு போகவே கூடாது, உள்ள சேர்க்க மாட்டாங்க. இது மூணு தான் எடுத்துட்டு போகணும். ஒன்று ஹால் டிக்கெட்டு, கலர்லேயும் இருக்கலாம், ஜெராக்ஸ்லையும் இருக்கலாம், அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி கலர்ல இருக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்லையும் இருக்கலாம். ஹால் டிக்கெட்ல ஃபோட்டோ இல்லை, சிக்னேச்சர் இல்லை, ஏதாவது பிரச்சனைனா பயப்படாதீங்க. உங்க ஹால் டிக்கெட்ல எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு white paper A four sheet எடுத்துக்கோங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஃபோட்டோ ஓட்டிடுங்க. உங்க பேர், address, email I D, phone number, உங்களுடைய குரூப் ஃபோருக்கான எக்ஸாம் வேணும், date and time, register number, roll number, இதெல்லாம் எழுதி கையில் கொண்டு போங்க. அந்த இன்விஜிலேட்டர் சூப்பர்வைசர் கையில், ஹால் சூப்பர்வைசர்ட்டு கொடுத்துருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால பயப்படாதீங்க, அதெல்லாம் இல்லைன்னு. ரெண்டாவது, black colour ball point pen ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது கருப்பு நிற பந்து முனை பேனா மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதான் நம்ம சொல்றது ரோரிட்டோ ஃபேண்டா ஃப்ளோ. ஸோ இந்த பென்னு தான் அது. எதுக்காக இதை சஜஸ்ட் பண்றோம்னா, இதில் வந்து அந்த பாலோட சைஸ், அந்த நிப்பு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், ஷேட் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும், கொஞ்சம் ஃபாஸ்டா அந்த வட்டத்தை நிரப்ப முடியும். மற்ற பேனெல்லாம் அந்த நிப்பு ரொம்ப மெல்லிசா இருக்கும். அப்போ நம்ம அதை ஷேட் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளவுதான். இதுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பேனா எடுத்துட்டு போங்க, எழுதி பார்த்துட்டு கொண்டு போங்க, புதுசா எடுத்துட்டு போகாதீங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். மூணாவது ரொம்ப முக்கியமானது, ஏதாவது ஒரு I D proof, Aadhaar, PAN card, driving licence, voter I D, ஏதாவது ஒன்று. வழக்கமாக எல்லாம் ஆதார் தான் கொண்டு போவாங்க. ஆதார் நீங்க ஒரிஜினலும் கொண்டு போகலாம், ஜெராக்ஸும் கொண்டு போகலாம். ஜெராக்ஸ் கலர்ல இருக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்லயும் இருக்கலாம், உங்க விருப்பம் தான். நான் எப்பவுமே வழக்கமா ஆதார் கார்டை கொண்டு போயிடுவேன், அவ்வளவுதான், ஆதார் கார்டு. அதை தாண்டி வேற ஏதாவது எடுத்துட்டு போகணும்னு விரும்புனீங்கன்னா ஆர்டினரி வாட்ச் கொண்டு போகலாம். டிஜிட்டல் வாட்ச் அலோடு கிடையாது.
வாட்டர் பாட்டில் தேவைன்னா எடுத்துட்டு போகலாம். அது டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். சில பேருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும், இல்லை சுடு தண்ணி தான் குடிப்பாங்க, அவங்க வீட்டுல இருந்து தண்ணி எடுத்துப்பாங்க, வெளி தண்ணி குடிக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்பரண்டா உள்ள இருக்க தண்ணி வெளியில தெரியணும், ஒயிட் கலர்ல சுத்தி லேபிள் இல்லாம எந்த ஸ்டிக்கரும் இல்லாம இருக்கணும், பிளைனா இருக்கணும். வாட்டர் பாட்டில் கொண்டு போகலாம். மாஸ்க் தேவைப்பட்டா உடம்பு சரியில்லாதவங்க, வைரல் இன்ஃபெக்ஷன் அல்லது ஃபீவர் கோல்டு இருக்கிறவங்க, காஃப் இருக்கிறவங்க மாஸ்க் கொண்டு போகலாம், அவங்க விருப்பம் தான். பென்சில் அண்ட் எரேசர், பென்சிலும் ரப்பரும் கொண்டு போகலாம். ஏதாவது சில நேரம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறதுக்கு நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர் புக்லெட்ல லாஸ்ட்ல இடம் கொடுத்துருப்பான், நீங்க பேனாலே பண்ணலாம், பேனால ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். சில நேரங்கள்ல அதே இடத்துல கொஸ்டினுக்கு கீழே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். சில பேர் அங்கே பண்ணக்கூடாது தப்புன்னு சொல்லுவாங்க. யாராவது வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது கேட்டுருவாங்க பயமா இருக்கும். அதனால தான் அந்த பென்சில் சொல்றது. பென்சில் நம்ம எழுதிட்டு என்ன பண்ணலாம், ரப்பர் வச்சு அழைச்சிக்கலாம், அவ்வளவுதான். அதே போல ஒரு கேள்விக்கு நம்ம சரியான பதில் நம்ம வீடு நம்ம வீட்டில் செக் பண்ணி பார்க்கறதுக்காக என்ன பண்ணலாம், அந்த கேள்விக்கு கீழே ஒரு சின்னதாக டாட் வச்சுக்கலாம், அல்லது சின்னதாக ஹைஃபன், சின்னதாக டாட், இதெல்லாம் நம்ம பயன்படுத்திப்போம் வழக்கமாக பயன்படுத்துறது. ஏன்னா எக்ஸாம் முடிச்சு வெளியே வந்தது ஆன்சருக்கு வச்சு செக் பண்ணி பார்க்கறதுக்காக. அடுத்தது கர்ச்சிஃப், ஸ்வெட்டிங்ஸ் நிறையா இருந்துகிட்டே இருக்கும், வேர்வை வந்துகிட்டே இருக்கும், கையெல்லாம் ஈரமா இருக்கும், அதனால கர்ச்சிஃப் கொண்டு போகலாம். இதெல்லாம் கொண்டு போங்க. அலோவ் பண்ணாங்கன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெளியில வச்சிருங்க. இது வந்து கண்டிப்பா மேண்டட்ரி கிடையாது. சரியா? இப்போ நான் சொன்னது இதுல இருந்து இது வரைக்கும், இதுல இருந்து இது வரைக்கும் மேண்டட்ரி கிடையாது. தேவைப்பட்டா எடுத்துட்டு போங்க, உள்ள அலோவ் பண்ணா கொண்டு போங்க, அலோவ் பண்ணா வெளியே வச்சுட்டு போயிடுங்க, எந்த பயமும் இல்லை. காசுலாம் அலோவ் பண்ணுவாங்களா சார்? பணம்லாம் எடுத்துட்டு போகலாம். கரெக்டா ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து கேட்டு வாங்குங்க. ஒன்பது மணிக்கெல்லாம் கரெக்டாக ஓஎம்ஆர் ஷீட் கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க சார்னு கேட்டு சூப்பர்வைசர்கிட்ட வாங்குங்க. அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை செக் பண்ணி பாருங்க. உங்க ஃபோட்டோ, நேம், அட்ரஸ், உங்களுடைய வேணும், டேட் அண்ட் டைம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஷின் பேப்பரை வந்து ஒன்பதே காலுக்கு வாங்குங்க, கேட்டு வாங்குங்க. கொடுக்கலனாலும் கேட்டு வாங்குங்க. வாங்கின உடனே கொஷின் பேப்பரை ஓப்பன் பண்ணி புக்லெட்டை எல்லாத்தையும் புரட்டி பாருங்க, எல்லா பேஜும் பிரிண்டா இருக்கா, சூப்பர். அப்படியே என்ன பண்றீங்க, O M R sheet sorry question paper booklet number இருக்கு பாத்தீங்களா, அந்த புக்லெட் நம்பர் எடுத்து ஓஎம்ஆர் ஷீட்ல எழுதுங்க. எழுதி அதுக்கு கீழே அந்த அந்த நம்பரை ஷேட் பண்ணுங்க. நம்ம ஹால் டிக்கெட்ல இருக்கிற ரெஜிஸ்டர் நம்பர் எடுத்து கொஷின் பேப்பர்ல எழுதுங்க. கொஷின் பேப்பர் புக்லெட் நம்பர் எடுத்து ஓஎம்ஆர் ஷீட்ல எழுதுங்க, ஷேட் பண்ணுங்க. இதை ப்ராப்பரா பண்ணி முடிச்சிடுறீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்டை ப்ராப்பரா ஃபில் பண்ணுங்க. நம்ம சிக்னேச்சர் ஒரு இடத்துல போடுற மாதிரி இருக்கும், எஸ் அப்படின்ற ஷேட் பண்ற மாதிரி இருக்கும். எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இரநூறு கேள்விக்கும் பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த எஸ் அப்படின்றத ஆம் அப்படின்றத ஷேட் பண்ற மாதிரி இருக்கும். புக்லெட் நம்பரை எழுதி அதை ப்ராப்பரா கரெக்டா ஷேட் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம கையெழுத்து போட்டுருக்கோம், நம்ம லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வச்சிருக்கணும். இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. கரெக்டா ஒன்பதே காலுக்கு கேள்வி தலைமையில கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பண்ணி முடிக்கிறது ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. ஒன்பது இருபதுல இருந்து ஒன்பது முப்பது வரைக்கும் பத்து நிமிஷம் டைம் இருக்குது எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே. அப்ப அந்த பத்து நிமிஷத்துல நீங்க பத்துல இருந்து பதினஞ்சு கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். தமிழா இருந்தீங்கன்னா கண்டிப்பா பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி பத்து நிமிஷத்துல அடிக்க முடியும். நல்லா படிச்சுட்டு போறவங்க, நல்லா படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போறவங்களால சத்தியமா பத்து நிமிஷத்துல பதினைந்து கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்.
அது தமிழா இருந்தாலும் ஜிகேவா இருந்தாலும் மேக்ஸ் வந்து பதினஞ்சு கேள்விலாம் பதில் சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் சிலதெல்லாம் நாம பார்க்குற பேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அது ரொம்ப டஃப்பாக இருந்ததுன்னா சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம பேனால கை வைக்கக்கூடாது. ஏன்னா ஒன்பதரை மணிக்கு மே மேலே தான் பேனால கை வைக்கணும் கொஸ்டின் பேப்பரில். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், கொஸ்டின் பேப்பரை நம்ம பார்க்கலாம், படிக்கலாம். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா மேக்ஸ் விட்டுட்டு தமிழோ அல்லது ஜிகேவோ நல்லா தெரிஞ்ச கேள்விலாம் வருதான்னு பாருங்க. டக்கு டக்குன்னு ஒரு பத்து கேள்வி பார்த்துருங்க. எக்ஸாம் கரெக்டாக ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். இதான் உங்க நேரம். நீங்க இந்த பணிக்கு நீங்க எழுத போற ஜாபுக்கு போறீங்களா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ண போறது இந்த மூணு மணி நேரம் தான். நீங்க அதுக்கு முன்னாடி படிச்சிருப்பீங்க, படிக்கல, சரியா ரிவிஷன் பண்ணிருப்பீங்க, ரிவிஷன் பண்ணல, ப்ராக்டிஸ் பண்ண பண்ணல, டெஸ்ட் எழுதுனா எழுதல, எல்லாம் தூக்கி போடுங்க. இந்த மூணு மணி நேரம் தான் அவங்க சூஸ் பண்ண போகுது. எப்பேற்பட்ட மா வீரனா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சாதாரண ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, இந்த மூணு மணி நேரத்தை எப்படி கரெக்டா ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்றானோ அவன் தான் ஜெயிச்சு போஸ்டிங் வாங்க போறான். அதனால உங்களுடைய மனநிலையை கரெக்டா வச்சுக்கோங்க. எதுக்காகவும் பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. இந்த மூணு மணி நேரத்தை நீங்க பக்காவா யூட்டிலைஸ் பண்ணணும். முதல்ல தெரிஞ்ச கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தெரியாத கேள்விக்கு அவசரப்பட்டு ஆன்சர் பண்ணாதீங்க. தெரியாத கேள்விக்கு வெயிட் பண்ணுங்க. தெரியாத கேள்வி என்ன பண்ணலாம், ரெண்டு முறை வரலாம். ஒரே கேள்வி ரெண்டு வாட்டி வரலாம், அல்லது கொஸ்டின் ரிப்பீட் ஆகலாம். அப்ப ஒன்னை வச்சு இன்னொரு கேள்வியை பார்த்து ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணி ரெண்டுத்துக்கும் சரியான பதிலை போட முடியும். அதனால வெயிட் பண்ணுங்க. இதை தாண்டி எதுவுமே தெரியலன்னு சொன்னா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் ரொம்ப ரொம்ப முக்கியமான மெத்தட். கேள்வியிலிருந்து பதில் அல்லது பதிலிருந்து கேள்வி, நமக்கு தெரிஞ்ச பதிலை வச்சு அதுக்கு கேள்வி தொடர்புடையதா, கேள்வியை பார்த்துக்கிட்டு அந்த கேள்வி சம்பந்தமான பதில் இங்க இருக்குதா, அதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்டாவது கொஞ்சம் தொடர்புடையதா இருக்குதா அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். அல்லது ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு பாயிண்ட் கொடுத்துருவாங்க, எது கூற்று எது சரின்னு கேட்பா. நமக்கு நல்லா தெரியும் ஒன்னு சரின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல ஒன்னு சரின்னு ஒரே ஆப்ஷன் தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம், டக்குன்னு அந்த ஆன்சர் அடிச்சுட்டு போயிடலாம். மேட்ச் the ஃபாலோயிங்ல நாலு கேள்விகள், இந்த பக்கம் நாலு பதில் இருக்கும். இப்போ உஷாரா அஞ்சு பதில்கள் கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். அப்படி இருந்தாலும் ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணலாம். ஏக்கு வந்து சி ஆன்சரா, ஏக்கு சி வருதான்னு பாருங்க. அந்த மேட்ச் the ஃபாலோயிங்ல ஒரே ஆப்ஷன் தான் ஏக்கு சி வரும். நமக்கு நல்ல நேரம் இருந்தால் சொல்றேன். அப்ப டக்குன்னு என்ன பண்ணலாம், ஒரே செகண்ட்ல அந்த கொஸ்டின் அடிச்சுட்டு அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அப்ப ஆப்ஷன் எலிமினேஷன் இந்த one of the best method, அதை வந்து நீங்க பயன்படுத்தலாம். அதையும் தாண்டி ஒண்ணுமே தெரியல ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லும் போது நாம என்ன பண்ண போறோம், ஒண்ணுமே தெரியலனா ஏதாவது ஒரு ஆப்ஷன் போட்டு வர போறோம், அப்படிதானே? எதுவுமே தெரியலனா ஏதாவது ஒரு ஆப்ஷன் போட போறோம். அப்ப நாம என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப தெளிவா ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு பதில் போடாம எல்லா கேள்விக்கும் ஒரே பதில். பத்து கேள்வி தெரியல எம்டியா விட போறதுக்கு பதிலாக பத்து கேள்விக்கு ஏ போடுங்க, பி போடுங்க, சி அல்லது டி ஏதாவது ஒண்ணு போட்டு வாங்க. ஒரே ஆப்ஷன் எல்லா கேள்விக்கும் போடுங்க. ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரம் நல்லா இருந்தா அதிகபட்சமா அஞ்சு ஆறு கேள்விகள் சரியாகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இது வந்து கடைசி சான்ஸா வச்சுக்கோங்க. கூற்று காரணம் பொறுத்தவரையில ஏதாவது ஒண்ணு சரி ஒண்ணு தவறா நல்லா யோசிச்சு பார்த்து கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு நீங்க ஆன்சர் பண்ணலாம். ஏன்னா ஏதாவது ஒண்ணு தவறு ஒண்ணு சரின்னா ஈஸியா ஆன்சர் வந்துடும். இல்ல ரெண்டுமே சரின்னா ஒண்ணுமே தெரிலனா கூற்று காரணம் சரி, கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறதுன்னு போட்டு வந்துருங்க, முடிஞ்சு போச்சு.
ஸோ லாஸ்ட்டு ரஃப் ஷீட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொஷின் பேப்பர் புக்லெட்டோட கடைசி ஒரு நாலு பேஜஸ் பார்த்தீங்கன்னா ரஃப் ஷீட்டாக இருக்கும். நீங்கள் அதில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். That's all your honour. நல்லா பண்ணுங்க. ஸோ உங்களுடைய எக்ஸாம், உங்களுடைய ரிசல்ட் உங்கள் கையில தான் இருக்குது. Do your exams well. பதட்டப்படாதீங்க, மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, மென்டலாக ஸ்ட்ராங்காக இருங்க. கண்டிப்பாக இந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. All the very best. Thank you.